முத்தம்மா, உண்மையாகவே நான் மாறி கண்டிப்பாக உண்மையாக மாறி தான் நான் அந்த குழம்ப கொண்டுட்டு வந்தேன். ஆனால் நீ இன்னமும் என்னை நம்பிக்கை படலைல்ல, இன்னமும் நீ என்னை நம்பலல்ல. சரி விடு, நீ நம்பலங்கும் போது நான் என்ன பண்ண முடியும் சொல்லு. அன்பு, உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையாத்தா? எனக்கு இல்லாமல்லாம் இல்லத்த. அப்பத்தா சாப்பிட வேணாங்கும் போது நான் சாப்பிட்டா அது நல்லதில்ல. அதான் பரவாயில்ல, நீங்க கொண்டுட்டு போங்க. சரி விடு, நீயும் என்ன நம்பலல்ல. சரி, பண்ணதெல்லாம் பண்ணிட்ட, இன்னமும் உன்னை எப்படி நம்பவே நீ நினைக்கிற? ம் கொஞ்சம் நெஞ்சமா நீ பண்ணன பேசுன, நீயும் உன் மாமியாரும் சேர்ந்து எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் எங்களால் மறக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ. சரி விடு, எல்லாம் என் மேலே தப்பு. பண்ண தப்புக்கு தான் என் பொண்ணு இப்போ வந்து அழுகையும் கண்ணீருமா என் வீட்டில் வந்து இருக்கா. அதை பார்த்து பார்த்து நான் துன்பப்படுறது எனக்கு மட்டும் தான் தெரியும். சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு. என்னை நம்பலன்னு சொல்லிட்டீங்க, இனி எதுக்கு நான் இதை இங்கே வச்சுட்டு இருக்கணும்? நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன். அன்பு, நீ நல்லா இருந்தா போதும் தா. நீ எப்போ வரனாலும் என் பேரனோ பேத்தியோ கையில் தூக்கிட்டு என் வீட்டுக்கு வந்தால் போதும். அது வரைக்கும் என்னை நம்பி உங்கள் அம்மாவோ அப்பத்தாவோ விட மாட்டா. இங்கே பாரு முல்ல, அதுக்கப்புறமும் வருவாங்க. நீ என்ன நம்பிக்கையோட சொல்கிற? நாங்கள் விட்டால் தானே வர்றதுக்கு. அதெல்லாம் சான்ஸே கிடையாது, நினச்சிக்கோ. இந்த பிள்ளை உன் வீட்டுக்கு வரவே வராது. கௌதம் வேற எங்கேயாவது கூட்டி கொண்டு போய் வச்சுக்கிட்டாலும் சரி, ஆனால் உன் வீட்டுக்கு நாங்கள் அனுப்பவே மாட்டோம். நான் பண்ண பாவத்துக்கு இது மட்டுமா பேசுவீங்க நீங்கள்? என்ன என்ன வேணாலும் பேசுங்க, நான் கேட்டு தானே ஆகணும், வேற வழி இல்லை, கேட்டுட்டே போகிறேன். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அத்தை. அப்பத்தா முன்னாடி நடந்ததை வச்சு கோவப்படுறாங்க. ஆமாம் முல்லை தாச்சி, தப்பாக நினச்சிக்காதீங்க. விடு முத்தழகு, என்ன பண்ண, எல்லாம் என் நேரம் காலம். ஆனால் கடைசியில் என் பிள்ளை தலையில் வந்து விழிய முடியணும் நான் நினச்சே பார்க்கல. இப்படிலாம் நடக்கும்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கூட, ஆனால் இந்த ஜோசியக்காரனை நம்பவே மாட்டேன். நான் ஜோசியக்காரன் சொன்னதை வச்சு தான் நான் எப்போவுமே நம்புவேன். ஆனால் இந்த வாட்டி என் குடும்பமே சின்ன பணம் ஆயிட்டு. இனியாவது ஒழுங்கா திருந்தி இருக்கணும்னு நினை போ. இந்த குழம்ப வாங்கிக்குவீங்களா மாட்டீங்களா? ஐயோ ஆயா, எங்களுக்கு வேண்டவே வேணாம், தயவு செஞ்சு கொண்டுக்கிட்டு கிளம்பிரு. சரி, வேணாம் வேணாங்கும் போது நான் எதுக்காக சும்மா நின்றுட்டே இருக்கணும்? நான் போகிறேன், போ, முதல்ல எடுத்துக்கிட்டு போ. எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க. இல்லத்தா, நான் ஏன் நினைக்க போறேன்? ஏன் அப்பத்தா அப்படி பண்ண? அழும்போது உனக்கு பாவமா தெரியலையா? ஒரு நேரம் அவங்க அப்படி பண்ணாலும் ஒரு நேரம் திருந்திட்டாங்க தானே அப்பத்தா. சரி போனா போட்டுன்னு விடுறியா? சும்மா கண்ணை மேனிக்கு திட்டுற. அட போடி, இவ ஒருத்தி, இவளை பத்தி ஊருக்கே தெரியும் இவ எப்படிப்பட்ட ஆளுன்னு. இன்னமும் அம்மா நீ இவளை நம்புற? இல்ல, அவங்க ஏதோ கௌசி விஷயத்தினால மாறிட்ட மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்படின்னு மட்டும் இந்த ஜென்மத்துல நினைக்காத. இவளாவது மாறுறதாவது, இவளா மாறவே மாட்டா. இப்படிதான் திருந்தி திருந்துற மாதிரி நடிப்பா. எத்தனை தடவை பார்த்தாச்சு இவன் நடிச்சத. சரி விடு, இனிமே வந்தாலும் என்னை பார்க்க வந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் திட்டாத, நல்லா பேசி அமுச்சு விட்ரு. ஏன் திட்ட போறேன்? ஆனா ஏதாவது கொண்டுட்டு வந்தானா வாங்கி சாப்பிட்டு தொலைச்சிடாத. ஏதாவது கலந்து கூட இவ அப்பா சொல்ல முடியாதுடி. ம் சரி அப்பதா. போ, கூட்டுறதை அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம் இவ சத்தத்தை கேட்டு. ம் சரிம்மா.
ஆனாலும் பார்க்க பாவமாக தான் இருக்கு. அவங்க பண்ண காரியம்லாம் அப்படி. இப்போ உடனே மட்டும் என்ன நம்புங்க நம்புங்கன்னு சொல்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நின்னா சரியா போயிருமா என்ன? எப்படி திடீர்னு இவியலை நம்ப முடியும்? ஆ, அதெல்லாம் நடக்குமா என்ன? அம்மா என்னம்மா திருப்பி கொண்டு வந்துட்ட? ஏண்டி நீ வேற, என்னம்மாச்சு? இப்போ நீ நான் போனதுல இருந்து அழுதுட்டே தான் உட்காந்துருக்கியா? ஏன் கௌசி சொல்றதை கேட்கவே மாட்டியா கௌசி? சும்மா தொட தொடன்னு ஏன் கௌசி இப்படி அழுதுட்டே இருக்க? கடுப்பா இருக்கு. அழுகாம எப்ப வேற மைண்டை டைவர்ட் டைவர்ட் பண்ணி வேற ஏதாவது யோசிச்சாலும் திரும்ப அந்த யோசனை அங்கே போய் தான் நிற்கிது. நான் என்ன பண்ண சொல்ற? அதுவா அழுக வந்துட்டே தான் இருக்கு. அழாம நான் என்ன பண்றது? அட போமா அங்கிட்டு. கேட்கறதுக்கு பதில் சொல்லி என்ன திருப்பி கொண்டு வந்துட்டேன், வாங்கிக்க மாட்டேட்டாங்களா? எங்க உங்க அப்பா? வீட்டுக்குள்ளதான். கூப்பிடு உங்க அப்பாவை. ஏம்மா அப்பாவை கூப்பிடுற? கூப்பிடுறே ஒரு நிமிஷம். பா அம்மா வந்துருச்சு, அம்மா கூப்பிடுது, குழம்பு கொண்டுட்டே வந்துருச்சுப்பா. ஷோ என்னத்த சொல்ல.
இது என்ன முள்ளது? குழம்பு கொண்டு போய் கொடுக்கலையா நீ?
கொடுத்தேன், வாங்கிக்கிட்டா தானே.
வாங்கிக்கிட்டா தானேண்ணா. ஏன் அன்பு வாங்கிக்கலையா?
எனக்கு வேணாம் குழம்புன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லங்க, நான் ஏதோ விஷத்தை கலந்து கொண்டு வந்துருவானா அப்படின்னு சொல்லுது அந்த முத்தம்மா. எனக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. ஏங்க நான் அப்படி என்ன குடும்பக்காரியாங்க? அப்படி குழந்தை அழிக்கிறதுக்கு என்ன விஷத்தை கலந்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருவனா? என்னங்க இப்படி பேசுறாங்க? எனக்கு அப்படியே பகீர்னு ஆயிட்டு, என்னடா ஒரு நிமிஷத்துல விஷத்தை கலந்து கொண்டு வந்துருவேன்னு சொல்றாங்களே, இப்படி இல்லாம நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரே அழுகை என்னால் தாங்க முடியல அந்த இடத்துல. என்னங்க இதெல்லாம்? அப்படி என்னங்க நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன்னு இப்படியெல்லாம் பேசுறாங்க இவங்க? அப்படின்னு நான் இவங்களை கொடுமைப்படுத்திட்டேன், இவங்க பொண்ணை கொடுமைப்படுத்திட்டேன்னு அப்படி பேசுறாங்க அவங்க. சொல்லுங்க. இதுக்கு தான் நீங்க கொண்டு போய் கொடுங்கன்னு நான் சொன்னேன், கேட்டீங்களா? இப்போ என்னென்னமோ காதுல கேட்க வேண்டியதா இருக்கு. எனக்கு இதெல்லாம் தேவையா?
நீ பண்ண அதுக்கு உனக்கு இப்படி கிடைச்சிருக்கு பலன். என்ன என்ன உன்னை சொல்ற? உன்னை இந்த சந்தேகம் மட்டும் இல்லம்மா, என்னென்ன வேணாலும் உன் மேல சந்தேகப்படுவாங்க. அதை மறந்துடாத, சரியா?
என்னங்க நீங்களும் சேர்ந்துட்டு பேசுறீங்களா?
ஆஹா, இதெல்லாம் நாட்டு நடப்பு. நான் ஏன் சேர்ந்துட்டு பேச போறேன்?
நீங்களும் தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க, சரியா? நான் என்ன பண்ணேன்னு சொல்லுங்க.
நீ என்ன பண்ணல, தாலியை கழட்டுற அளவுக்கு வரைக்கும் போயிருக்க, மறந்துடாத. உன் மேல எல்லா சந்தேகமும் படுவாங்க. நீ ஃபர்ஸ்ட் யோசிச்சது குழந்தைக்கு பத்தி கிடையாது, உன் பையனுக்கு வேற பணக்கார பெண்ணாதான் கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்ச. அது அவங்களுக்கு தெரியாமையா இருக்குது? எல்லா விஷயமும் தெரியும். அதனால இந்த குழந்தை வந்ததுனால ஒருவேளை நம்ம பையன் திருப்பி கூட போயிடுவானோ அப்படின்னு நீ என்ன வேணாலும் பண்ணுவ. எனக்கே உன் மேல நம்பிக்கை இல்லை, அவங்க மட்டும் உன் மேல நம்புவாங்களா என்ன?
பாத்தியாடி கௌசி, உன் அப்பா பேசுறத பாத்தியா? இவரே இப்படி பேசும்போது மற்றவங்கெல்லாம் பேச என்னடி இருக்கு சொல்லுடி, என்ன இருக்கு? எல்லாரும் பேச தானடி செய்வாங்க. சரி விடுமா, நேரமே சரியில்லை, நீ திருப்பி அப்பா கூட சண்டை போட்டு அடி வாங்கிக்காத, விடு. அதை வேணா சொல்லு, எப்போ பார்த்தாலும் நான் அடி வாங்கிட்டே இருக்கேனே, இன்னைக்கு என்ன புதுசா என்ன? அடி வாங்கி அடி வாங்கி உடம்பெல்லாம் பஞ்சராகி போய் கிடக்கு.
அதனால தான் சொல்கிறேன், பேசாமல் இரு, அப்பா கிட்ட எதுவும் சண்டை போடாம.
கௌதம் வரேன்னு ஃபோன் பண்ணா போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் கூட்டிகிட்டு வரேன்.
என்ன, என் பையன் வரானா? என் பையனுக்கு இந்த மாதிரி வரட்டுறது ரொம்ப பிடிக்கும்னு நினச்சேன். நல்ல வேளை அவனே வந்துட்டான்.
ஆ சரி சரி வச்சிரு, நான் போயிட்டு அவனை பஸ் ஸ்டாண்டில் கூட்டிகிட்டு வரேன்.
ஆ சரிங்க, போயிட்டு கூட்டிகிட்டு வாங்க.
கௌசி அழாம இருமா, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே தான் இருப்பியா? ஏன் இப்படி பண்றேன்னு எனக்கு தெரியல, அழாம இரு.
ம் சரிப்பா.
பிள்ளைக்கு முதல்ல ஆறுதல் சொல்லு, அது மூஞ்சியை பாரு, அழுது அழுது என்னமோ போல இருக்கு.
ஆனால் அவகிட்ட சொல்லிட்டே தான் இருக்கேன். அவள் நான் சொல்கிற பேச்சை எங்கே கேட்குறா?
கௌதம் வாயா, என்னையா ஆள் என்னமோ போல இழைச்சிட்ட, சரியா சாப்பிட்றியா இல்லையா? அங்க ஆள் இப்படி இழைச்சிட்ட ஏயா? ஏப்பா பார்க்க அப்படியே தெரியுது, நான் நல்லா தான் இருக்கேன். அங்க என்னப்பா, ஆனா மார்னிங் மார்னிங் உப்புமா மாப்பிள்ள போட்டு கொன்றுவான் மச்சான் அவன், அதுக்காக தெரியும் போல அதையே செஞ்சிருவான். மதியத்துக்கு ஃபுட் நல்லா சாப்பிடுவேன்ப்பா, ஏதோ சாப்பிட்டேன் அவ்வளோதான். எப்படிப்பா இருக்கியா? எல்லாம் நல்லா இருக்காங்களா? அம்மா எப்படி இருக்கு? ஏன்பா எல்லாம் நல்லா இருக்காங்க. சரியா போலாமா? வாயா, டீ இது குடிக்கிறியா? இல்லப்பா அன்புவை பார்க்க போகணும். ம் சரியா வா. இப்போதான் பிள்ளை மூஞ்சில சிரிப்பு. ஊருக்கு போகும்போது என்ன அழு அழுதுட்டு போனேன். ச்சே, அதெல்லாம் நினைச்சாலே கொடுமை. அவ்வளோ அழ அழுது இல்லையா? விடுங்கப்பா, என்ன பண்றது, அப்படிலாம் நடக்கணும்னு இருந்திருக்கு. அதான் அதான் அந்த இதெல்லாம் நினைச்சாவே ரொம்ப கஷ்டமா போச்சு. ஆனா உன்னியா அப்படி நீ அழுதுட்டு போனதுக்கு போன மறுநாளே உனக்கு நல்ல செய்தி வந்துருச்சுல்ல? ஆமாப்பா, ரொம்ப ஹாப்பியா இருந்தேன் ரெண்டு மூணு நாளா. இப்ப இன்னைக்கு கிளம்பி வந்தாச்சு. ஆனா அன்புக்கு தெரியாதுப்பா நான் வருது. என்னையா சொல்ற, அன்புக்கு தெரியாதா? ஆமா, சர்ப்ரைஸா வரலான் இருந்தேன். சரிப்பா, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போயிட்டு அம்மா கறி குழம்பு வச்சிருக்கு, சாப்பிட்டுட்டு அடுத்து அன்புவை பார்க்க போலாம். வீட்டுக்கா? ஆமையா, வீட்டுக்கு போயிட்டு நீ அப்புறமா போ. இல்லப்பா, நேரா அன்புவை பார்க்க போகணும். என்ன சொல்ற, வீட்டுக்கு வரலையா நீ? பா சாரி, நான் நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன். என்னையா விளாடுறியா? வீட்டுக்கு வரமாட்டேன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தத்துல நீ பேசுற? எதுக்கு வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்ற? பா எனக்கு வீட்டுக்கு வர பிடிக்கலப்பா. ஏன் வரமாட்டேன்னா நான் என்ன சொல்றது? எனக்கு அங்கே வர இஷ்டமே கிடையாதுப்பா. ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு வரல. எனக்கு அம்மா மூஞ்சில முழிக்கவே பிடிக்கல, அதான் உண்மை. அம்மா பேசுனது எதுவுமே என்னால் மறக்க முடியலப்பா. அன்புவை திட்டினது எதுவுமே என்னால் மறக்க முடியல. அதனால நம்ம வீட்டுக்கு வர எனக்கு பிடிக்கலப்பா. ப்ளீஸ் அன்பு வீட்டில் விட்டுருங்க. நான் அங்கே இருந்துட்டு நாளைக்கு நான் ஆஃபீஸ் கிளம்பிடுவேன் ஊருக்கு. என்னையா கௌதம், இப்படிலாம் சொல்லக்கூடாதியா. அங்கே போய் இருக்கிறது நல்லாவா இருக்கு நம்ம வீட்டில் இருக்காம? யாராவது ஏதாவது சொல்லுவாங்கய்யா. உனக்கு ஓ வீடுடா அது, அது என்ன உன் அம்மா வீட வீடா என்ன? அப்பா கஷ்டப்பட்டு கட்டின வீடு. அப்பா கூட இல்லை, தாத்தா. சரியா, தாத்தா கஷ்டப்பட்டு கட்டின வீடு. உன் அம்மாவை கட்டினா அது உன்னோட வீடுயா நீ? நான் உங்க அம்மா எத்தனை நாளைக்கு இருக்க போறேன், நான் எத்தனை நாளைக்கு இருக்க போறேன்? இங்க பாரு, வீட்டுக்கு வரலன்னா சொல்லாத சரியா? நீ வா முதல்ல, அப்புறம் அன்புவை போய் பாரு.
சொல்ற பேச்ச கேளு கௌதம், வீட்டுக்கு வா முதல்ல. சாரிப்பா, என்னை கம்பல் பண்ணாதீங்க. எனக்கு வர இஷ்டம் இல்லைப்பா, நான் அங்கே வரமாட்டேன். என் அன்பு வீட்டில் விடுறீங்களா இல்லை நான் நடந்தே போய்க்கிறவா? ஏன் இப்படி பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. சரி வா, கொண்டு வந்து விடுறேன். ஆனால் நீ பார்த்து பேசிட்டு வரணும், அவ்வளோதான் சொல்வேன். இல்லைப்பா, நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் வச்சாலும் நான் நம்ம வீட்டுக்கு வர்றதா இல்லை, என்னை விட்டுருங்க. ம் சரியா, அதுக்கு மேலே உன் இஷ்டம், நான் என்ன ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி வா, கொண்டு வந்து விடுறேன். Hello madam.
யாரு? கௌதம். கௌதம் நீயா? ஏ இரு, கண்ணு நல்லா தொடச்சிட்டு பாக்குறேன். ஆமா கௌதம் நீயா?
ஏன் ஃபோன் பண்ண அட்டன் பண்ண மாட்டியோ?
கௌதம் எப்ப கௌதம் கால் பண்ண? அம்மா இல்ல பண்ண, நான் தான் கோவத்துல அட்டன் பண்ணல. நீ தான் விஷ் பண்ணவே இல்லையே. ஆனா இவ்ளோ சஸ்பென்ஸா நேர்ல வந்து நிப்பன்னு நான் நினைச்சே பார்க்கல கௌதம்.
நினச்சி பார்க்கலல்ல, அதான் நேரில் வந்து நின்னாச்சு. எப்படி இருக்கா?
என்ன கௌதம் கொஞ்சம் வெள்ளையான மாதிரி இருக்க?
அடி பாவி, கொஞ்சம் ரீல் விடலாம், இதுக்குன்னு ஓவரா ரீல் விடாத சரியா? நீ தான் கலரா இருக்க. அப்புறம் அன்பு, சஸ்பென்ஸ் எப்படி இருக்கு? குட்டி பிள்ளை எப்படி இருக்கு?
<laughs> எல்லாரும் ஓகே, சூப்பரா இருக்கும். நீ எப்படி இருக்க? அப்பத்தா அம்மா யார் வந்திருக்கான்னு பாருங்க.
எல்லாரையும் கூப்பிட்டியா?
ஆமா, நீ வந்ததை காமிக்கணும்ல. என்ன பேக்கோட இங்க வந்துட்ட?
ஏன் அப்புறம் எங்க போக சொல்றா?
கௌதம் எப்படா வந்த?
இப்பதான் பத்தா வரேன், அப்பா டிரா பண்ணிட்டு போனா.
நீ வாரம்னு இவ சொல்லவே இல்லடா.
அவளுக்கே தெரியாத அப்பத்தா.
<laughs> அவளுக்கே தெரியாதா? ஐயா சாப்பிட்டியா எதுவும்?
எங்க காலையில பஸ் ஏறினது, இன்னும் சாப்பிடவே இல்லை அப்பத்தா.
உங்க வீட்டுக்கா போன? உங்க அம்மா கறி குழம்பு வச்சிருந்தாலே.
இல்ல அப்பத்தா, இங்க ஏதாவது சாப்பாடு இருந்தா போடுங்க, அங்க போல.
அப்படியா? டேய் இரியா, உன் மாமியா எதுவும் முட்டை எதுவும் பொறிக்க சொல்றேன். ஏ முத்தழகு, உன் மருமையை வந்திருக்காண்டி, ஏதாவது முட்டை எது பொறி சாப்பிடலையாவே.
சரி, ஒரு புருஷங்காரன் வந்திருக்கானே, எந்திரிச்சு நிப்போங்கிறது இல்ல. ஜம்முனி எப்படி உட்காந்துருக்கா பாரு.
அடப்பாடா, உனக்கெல்லாம் மரியாதை கொடுத்துக்கிட்டு. சரி கௌதம் உக்காரே வா.
அவனும் தேவையில்ல.
கௌதம் ஆனிவர்சரிக்கு இன்னைக்கு எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்தா?
ஆமா இல்ல, மறந்துட்டேன்.
காமி பார்க்கலாம். நானா கேட்டு பார்க்க வேண்டியது இருக்கு. வந்தாலும் நீயே கொடுக்க மாட். Wow, red colour saree.
நீயும் சாம்சங் தான் கட்டியிருக்க, நல்லா இருக்கா? நம்ம ஊர்ல வந்து தான் வாங்கினேன் டவுன்ல.
அப்படியா கௌதம்? ஏ இப்போலாம் ஜோதிகா saree ட்ரெண்டிங்ல இருக்குடா, தெரியுமா தெரியாதா? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன்னா அந்த saree வாங்கிட்டு வந்த சொல்லியிருப்பேன்ல, இதை பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்க.
நயன்தாரா சரியும் ட்ரெண்டிங்ல தான் இருக்கு. இந்தா, அதுவும் ரெட் கலர் மாதிரி தான் புடி.
கலர் மாறி. நானே நினைச்சிட்டு இருந்தேன் கௌதம், ஜோதிகா saree order போடலாமா அப்படின்னுட்டு. சரி நீ ஓகே ஊருக்கு வரும்போது வாங்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா கடைசியில் சொல்லாம கொள்ளாம இதை வாங்கிட்டு வந்திருக்க.
இப்போ உனக்கு இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு, இங்க கொண்டா.
அப்போ இந்தா வாங்கிக்கோ.
இதை போய் யாராவது பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? என்னதான் இருந்தாலும் எத்தனை சேலை வந்து புது சேலை வந்துச்சுன்னா அதை ஒரு நாளைக்கு கட்டி சீன் போடணும்னு எல்லா பொண்ணுங்களுக்கும் தோணும். அதெல்லாம் உனக்கு எங்க புரிய போகுது மேன்? குடு.
சரிடி, நான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன், நீ எனக்கு என்ன வாங்கின?
கௌதம் உனக்கு நான் பெரிய சர்ப்ரைஸே வச்சிருக்கேன். சர்ப்ரைஸ் இல்ல, <laughs> இதுதான் நம்ம ரொம்ப நாள் நினைச்சது. அதை விட உனக்கு என்ன கௌதம்?
என்ன சொல்ல வர?
குழந்தைடா லூசு.
ஓ, உண்மைதான் அன்பு. அதை விட வேற என்ன எனக்கு நீ கொடுக்க போற?
அதை தான் சொல்ல வந்தேன். அது கூட உனக்கு புரியலன்னா பாரேன். ஐயோ ஐயோ.